அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீண் விரயம். வீண் விரயம்னா என்ன? வீண் விரயம்னா நம்முடைய செல்வ செல்வாக்கிலிருந்து அதை அதிகமாக நம்ம என்ன செய்கிறது, செலவழிக்கிறது. அதான வீண் விரயம் சொல்லுவோம் இல்லையா? தேவைக்கு அதிகமாக நம்ம பொருட்களும் சரி நகைகளும் சரி ஒரு அந்தஸ்துக்காக நம்ம வாங்கி வச்சுக்கிறோம். அது எதுக்காக? பெருமைப்படுத்துவதற்காக நம்ம வாங்கி வச்சுக்கிறோம். அப்போ எந்த ஒரு காரியத்தில் தேவைக்கு அதிகமாக விரயம் செய்யப்படுகிறதோ அதற்கு வீண் விரயம் அப்படின்னு தான் சொல்கிறோம். உதாரணமாக பார்த்தோம்னா, ஒருவர் வந்து ஒரு பேனாவை கொண்டு தமது தேவையை பூர்த்தி செய்து கொள்ள முடியும், சரிதானே? ஒரு பேனா இருந்தால் அது என்ன எழுதணுமோ அதை நம்ம எழுதிக்கலாம். ஆனால் அதற்கு பகட்டாக எப்படி நான்கு ஐந்து பேனாக்களை வாங்கினால் இதுக்கு என்ன சொல்லுவாங்க? இஷ்ராப். அப்போ வீண் விரயம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு ஒரு பேனா இருக்குது, எக்ஸ்ட்ரா எதுக்கு ஐந்து பேனா வாங்கி வச்சுருக்கோம்? இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறது. வீண் விரயம் செய்வது ஒரு மிகப்பெரிய கெட்ட பழக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. வீண் விரயம்னா மனிதனின் சக்தியும் செல்வமும் என்ன செய்யுது? வீணாகி விடுகிறது. எவ்வளோ இப்போ நம்முடைய கணவரும் சரி, நான் நம்முடைய தந்தையும் சரி, எவ்வளோ உழைத்து கஷ்டப்பட்டு அதை வந்து வாங்கி வச்சுருப்பாங்க, வாங்கி நமக்கு கொடுக்குறாங்க. அதை நம்ம இன்னும் வேணும் வேணும்னு சொன்னோம்னா அவங்களுடைய சக்தியும் விரயம் தான் வீணாகுது. இப்போ நம்ம சிறு வயதிலே வந்து நம்முடைய நம்ம எப்படி வளர்ந்தோம் அதே போல தான் நம்முடைய பிள்ளைகளுக்கும் சொல்லி வளர்க்கணும். இப்போ வந்து நம்ம பெருமைக்காக அளவுக்கு அதிகமாக செலவு செய்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பிற்காலத்தில் வந்து அதை நினச்சி நம்ம இப்படி பண்ணிட்டோமே, பண்ணியிருக்கக்கூடாதேன்னு என்ன செய்வோம், கை சேதப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில வேலைகளை பார்த்திங்கன்னா வீண் விரயம் வந்து அந்த மனிதன் வந்து வெற்றி வெற்றி பாதையை நோக்கி கொண்டு போகும்போது அந்த வெற்றி வந்து தடை செஞ்சிருமா. அப்போ அந்த வீண் விரயம் செய்கிறதுனால, அப்போ வீண் விரயம் செய்கிறதுனால நல்ல காரியங்களில் இருந்து கூட அவங்க வந்து எப்படி தூரமாக சென்று விடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தீய காரியங்களில் என்ன செய்வாங்க, மூழ்கி கொண்டே செல்வார். இப்போ அளவுக்கு மீறி மீறி வந்து நம்மகிட்ட பணம் இருந்துச்சுன்னா நம்ம ஒரு தீய பழக்கத்துக்கு போவாங்க இல்லையா, அதை தான் சொல்லியிருக்காங்க. வீண் விரயம் என்னது? மனிதனை ஒரு மனோ இச்சைப்படி செயல்பட தூண்டிவிடும். அப்போது தவறான காரியங்களில் என்ன செய்யும், செய்ய நம்ம நம்மனால ஷைத்தான் என்ன செய்வான், இன்னும் போ இன்னும் போ, பல இதெல்லாம் வாங்கி வை, ஆடம்பரமாக செலவழின்னு தூண்டுதலாக ஆசைப்பட்டுவான், ஆசை செலுத்திக்கிட்டே இருப்பான். அப்போது இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா வீண் விரயத்தை வந்து தடுக்க சொல்லியிருக்கு.
குர்ஆனிலும் அல்லாஹு தாலா கூறுகிறான், வீண் விரயம் செய்பவர்கள் சைத்தானின் சகோதரர்கள் ஆவார். இப்போ பாருங்க, அல்லாஹு தாலா கூறுகின்றான், உறவினரின் உரிமைகளை கொடுத்து கொண்டே இருக்கவும், தேவையுடையவர் முசாஃபிர் ஆகியவருக்கு கொடு. இப்போ முசாஃபிருக்கு வந்து என்ன செய்யலாம், கையில் இருக்கிற நம்முடைய உணவும் சரி, பரக்கத்தாக இருந்தாலும் செல்வமும் இருந்தாலும் சரி, உடைகளாகவும் இருந்தாலும் சரி, இதை வந்து நம்ம இல்லாதவர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ செல்வத்தை கண்ட இடங்களில் என்ன செய்யக்கூடாதான், இறைக்கக்கூடாதான். சந்தேகமின்றி கண்ட இடங்களில் தமது செல்வத்தை இறைப்பவர் சைத்தானுடைய சகோதரர் ஆவார். அப்போ சைத்தான் என்னது, தமது இரட்சகனுக்கே அவன் பெரும் நன்றி கெட்டவன், தெரியும் இல்லையா? இன்றைய காலத்தில் பல்வேறு இடங்களில் என்னது, வீண் விரயம் தான் செய்யப்படுகிறது. சில பொருட்கள் வந்து ஒரு காரியத்துக்காக உதவப்படும். ஆனால் சில பொருட்கள் வந்து வீணாக நம்ம ஒரு அலங்காரத்துக்காக வாங்கி வச்சுருப்போம். வாங்கி வச்சு அதை வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாது. அதுக்கப்புறம் ஜாமான்லாம் வாங்கி வச்சுருவோம், அது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு நமக்கு தெரியாது. அப்போ அது வீண் செலவு தானே. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் வீண் விரயம் செய்வாரோ அவரே அல்லாஹ் ஏழையாக்கி விடுகின்றான். இப்போ ஏழையாக ஆக்கி விடுகின்றான். குறிப்பாக நம்ம பார்த்தோம்னா திருமணம் திருமணமாக வைக்கிறாங்க இல்லையா, மஹாலில் வைப்பாங்க. அதை என்ன செய்வாங்கலாம், வீண் விரயம் செய்வாங்க. ரொம்ப நம்மளே பார்த்துருப்போம், எத்தனையோ மஹாலில் போயிட்டு எதுக்கு தான் அது பண்ணுறாங்கன்னே தெரியாது. அவ்வளோ அலங்காரத்துக்காக நாங்கள் அவ்வளோ வசதியாக இருக்கோம்னு காட்டிக்கிறதுக்காக என்ன செய்வாங்கன்னா நிறையா பொருட்கள் நிறையா அலங்காரப்படுத்துறது. இது வந்து நம்ம இஸ்லாத்தில் வந்து இப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரு திருமணமே என்ன செய்ய சொல்கிறாங்க, நம்ம நபி முறையில் ஒரு சாதாரணமாக தான் அதை வந்து வைக்க சொல்லியிருக்காங்க. அதான் நமக்கு கற்றுத்தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எந்த திருமணம் குறைந்த செலவில் நடத்தப்படுமோ அதுவே சிறந்த தருணமாகும். எனவே ஒவ்வொருவரும் வீண் விரயம் செய்வதை தவிர்க்க வேண்டும். அதில்தான் நமக்கு என்னது, ஆரோக்கியமும் மன நிறைவும் இருக்கிறது. இவ்வுலக வாழ்க்கையும் மறு உலக வாழ்க்கைக்கும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்து ஒரு திருமணத்தில் வந்து நம்ம இவ்வளோ ஆடம்பரமாக செய்கிறோம், அதுவே ஒரு பெரிய பிரச்சனை ஆயிட்டா நீங்கள் இவ்வளோ தான் செஞ்சீங்க அவ்வளோ தான் செஞ்சீங்கன்னா அதுவே என்ன என்ன ஆகும், பெரிய பிரச்சனையாக இருக்கும் இல்லையா? அதை தான் சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு சாதாரண நிலையில் பண்ணியிருந்தோம்னா எந்த ஒரு இரண்டு பேருக்குமே வந்து சமமாக முடிஞ்சிடும். நம்ம ஏற்றம் இறக்கம் பார்க்க தேவையில்லை. அந்நியவர்கள் பார்க்கணும், அதை இவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அது ஷைத்தானுடைய வேலை தான் அப்படி செய்ய சொல்லும். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வீண் விரயத்தை சுருக்கி ஒரு நல்ல ஆரோக்கியமான முறையில் வாழ பழகுவோமாக. எந்த திருமணம் சாதாரணமாக நபி வழியில் இருக்கிறதோ அவங்களுக்கு பரக்கத்து வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எவ்வளோ பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியலை. இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.